அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் இதுவரை நம்முடைய சேனலில் சொன்னது கிடையாது. இதுதான் வந்து முதல் முறையாக சொல்கிறேன். இது வந்து எதற்கு பயன்படும் அப்படின்னு கேட்டால், எதற்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்முடைய சேனலில் மேக்ஸிமம் இருக்கக்கூடிய பரிகாரங்கள் கடன் அடைவதற்கு, பணவரவு அதிகரிப்பதற்கு. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, தொழில் வளர்ச்சி அடைவதற்கு பரிகாரம் சொல்லுங்கள், கடன் அதிகமாக இருக்குது அதற்கு பரிகாரம் சொல்லுங்கள், எங்கள் கணவர் வேலைக்கு போகிறது கிடையாது, அவர் வேலைக்கு போவதற்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்ற பரிகாரங்களை தொடர்ந்து செய்யும்போது தொழில் வந்து வளர்ச்சி அடையும். உங்கள் கணவர் வேலைக்கு போய் பணத்தை வந்து சம்பாதிப்பார். அதனால் வந்து ஒரு பரிகாரம் நாம் சொல்லும்போது நீங்கள் வந்து அதை டிஃபால்ட்டாக எல்லாத்தையும் கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்ட பரிகாரங்கள் எல்லாத்தையும் நான் வந்து கூடிய விரைவில் வந்து அப்லோட் பண்ணுறேன் வீடியோக்களாக. இந்த ஒரு பரிகாரம் பண வரவு அதிகரிப்பதற்கு, வருமானம் இரட்டிப்பு ஆவதற்கு, எப்பொழுதும் கையில் பணம் இருப்பதற்கு, இல்லை என்ற பேச்சே நம்ம வீட்டில் வந்து இல்லாமல் இருப்பதற்கு, பணவரவு வந்து எப்பொழுதும் நம்ம கையில் இருக்கும். அதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். பதினோரு கோமதி சக்கரங்கள் வந்து இந்த பரிகாரத்திற்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் சிகப்பு பட்டு துணி தேவை. ஒரிஜினல் பட்டுன்னு கிடையாது, ஷைனிங்காக இருக்கக்கூடிய ஒரு சிகப்பு துணி, ப்ளவுஸ் பீஸ் கூட நாம் எடுத்துக்கலாம். இது ரெண்டு தான் இதற்கு தேவை. ஆனால் இதற்கு வந்து கொஞ்சம் பொறுமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். வீடியோவையும் நீங்கள் பொறுமையாக கடைசி வரைக்கும் பார்க்கும்போது தான் உங்களுக்கு முழு விவரங்கள் தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கு நல்லது நடந்தது அப்படின்னா அந்த புண்ணியமும் உங்களைத்தான் வந்து சேரும். இது வந்து இன்றைய தினம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பரிகாரம். ஒருவேளை இன்றைய தினம் உங்களால் ஏதோ ஒரு காரணத்தினால முடியல அப்படின்னா இதை வந்து அடுத்த அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை நாம் ஆரம்பம் செய்யணும். மற்றபடி மற்ற வெள்ளிக்கிழமைகள் ஏதோ ஒரு நாள் வந்து செய்யக்கூடாது. அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இது வந்து இன்றைய தினம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை. அதனால தான் இந்த பதிவை உங்களுக்காக கொடுக்குறேன். ஸ்ரத்தையா, பக்தியா, நம்பிக்கையா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பதினோரு கோமதி சக்கரங்கள் வந்து இதற்கு தேவை. இந்த பதினோரு கோமதி சக்கரங்களையும் நாம் வந்து பூஜை அறையில் வைக்கணும். அதாவது ஒரு மனை வந்து எடுத்துக்கங்க.
அதில் வந்து இந்த சிகப்பு ப்ளவுஸ் பீஸை வந்து வச்சுடுங்க. அதற்கு மேலே மகாலட்சுமி தாயார் படம் வச்சு மஞ்சள், குங்குமம், சந்தனம், பூக்களால் அலங்காரம் பண்ணி ஒரு தீபம் ஏற்றுங்க. ஒன்றோ இரண்டோ தீபம் ஏற்றுங்க. அகர்வத்திகள் ஏற்றி வைங்க. நல்ல வாசனை வருகின்ற சந்தன அகர்வத்திகள் ஏற்றி வச்சுடுங்க. இந்த பதினோரு கோமதி சக்கரத்தையும் அம்பாளுக்கு முன்னாடி வைங்க. இந்த கோமதி சக்கரத்திற்கும் சந்தனம் குங்குமத்தினால் அலங்காரம் செய்து பூ வந்து வச்சுடுங்க. இப்போ வந்து தாமரை மணி மாலையை வந்து வாங்கிக்கோங்க. நிறைய பேருக்கு இது சொல்லும்போது கோமதி சக்கரம் எங்கே கிடைக்கும், தாமரை மணி மாலை எங்கே கிடைக்கும் அப்படின்ற கேள்வி வரும். இப்போ வந்து இந்த கோமதி சக்கரம், தாமரை மணி மாலை எல்லாமே வந்து பூஜை கடைகளில் நல்லா வந்து கிடைக்குது. அப்படி இல்லைன்னா ஆன்லைன் ஸ்டோரில் கூட வந்து கிடைக்கும். நிறைய பேர் கேட்டதுண்டு, உங்ககிட்ட கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட எதுவும் கிடைக்காது. ஏன்னா நான் எந்த விதமான ஸ்டோரும் வந்து நடத்தலை. அதனால் வந்து நீங்கள் பூஜை கடைகளில் வந்து கேட்டு பாருங்கள். ஏன்னா நான் வந்து ஸ்டோர் வச்சு நடத்தினேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய பேர் இந்த கேள்வியை வந்து கேட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த பொருட்கள் எல்லாமே நான் வந்து விற்பனை செய்வது கிடையாது. அதனால் நீங்கள் வெளியில் கடைகளில் வந்து இதை கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே எப்படி நாங்கள் செய்வது அப்படின்னு முயற்சி செய்து பாருங்கள். நிறைய பேர் வீட்டில் கோமதி சக்கரம், தாமரை மணிமாலை எல்லாமே வந்து இருக்கும். இந்த தாமரை மணிமாலை புதுசாக தான் வாங்கணும்னு கிடையாது. வீட்டில் இருந்தால் கூட அதை கூட வந்து பயன்படுத்திக்கலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, நான் முதல்லையே சொன்ன மாதிரி இந்த பூஜைக்கு பொறுமை அவசரம். ஆனால் நிச்சயமாக பலனை வந்து கொடுக்கும். அவ்வளவு நிச்சயமாக பலனை கொடுக்கும். இது வந்து ஒன்றரை மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம். பெண்களுக்கு இடையூறு வரும்போது நான்கு நாட்களை தவிர்த்து ஐந்தாவது நாளிலிருந்து கணக்கு வச்சுக்கலாம். ஆண்கள் செய்யும்போது தொடர்ந்து பிரேக் வராமல் செய்வது தான் சிறந்தது. இதை வந்து காலை நேரம் அல்லது மாலை நேரத்தில் செய்யுங்க. இன்றைய தினம் முடிஞ்சால் இந்த வீடியோ பார்த்த உடனே செய்யுங்க, அல்லது மாலை நேரத்தில் செய்யுங்க. நாளையில இருந்து காலை நேரத்தில் செய்யுங்க. அப்படி இல்லை இன்றைய தினம் முடியாது அப்படின்னா அடுத்த மாதம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை இதை வந்து ஆரம்பம் செய்யுங்க. இப்போ வந்து தாமரை மணிமாலையை எடுத்துட்டீங்க. கீழே வந்து ஒரு டவலோ அல்லது மனையோ போட்டு அமர்ந்துக்கோங்க. வந்து ஒரு மந்திரத்தை சொல்லணும். மகாலட்சுமி தாயாரை மனசில் நினைச்சிட்டு ஈஸ்வரரை தியானம் செய்து ஈஸ்வரரையே குருவாக பாவனை செய்து ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹா, ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து இந்த தாமரை மணி மாலை வந்து ஒரு முறை, ரெண்டு முறை, மூன்று முறை ஆகும் வரை இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணும். அப்படி பார்க்கும்போது இந்த தாமரை மணி மாலை நூற்றி எட்டு இருக்கும் ஒவ்வொரு மணியிலையும். அந்த மாதிரி மூன்று முறை நம்ம சொல்லணும். அதாவது மூன்று நூற்றி எட்டு முறை. அப்போ அப்போது நமக்கு வந்து முந்நூற்றி இருபத்தி நான்கு முறை வந்து ஆகும். முந்நூற்றி இருபத்தி நான்கு முறை, ஐயோ எவ்வளவோ நேரம் எடுக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கரெக்டாக பத்து நிமிடங்கள் தான் ஆகும். கச்சிதமாக பலனை தருகின்ற பரிகாரம். நூற்றி எட்டு முறை மூன்று முறை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யாமல் விடாதீங்க. கண்டிப்பாக செய்யுங்க. நல்ல பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹா, ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹா, ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹா. இது வந்து சொல்வதற்கு அதாவது மூன்று நூற்றி எட்டு முறை சொல்வதற்கு பத்து நிமிடங்கள் தான் ஆகும். இந்த மாதிரி வந்து சொல்லணும். இப்படியாக ஒன்றரை மாதம் ஒன்றரை மாதம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் வரும். அதனால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாட்கள் வந்து கச்சிதமாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும். நீங்கள் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யும்போது ஸ்திரமான லக்ஷ்மி நிவாசம் அப்படின்றது உங்கள் வீட்டில் ஏற்படும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. தேவையானது சிகப்பு துணி, மகாலட்சுமி தாயாரினுடைய படம், பதினோரு கோமதி சக்கரம், ஒரு தாமரை மணி மாலை, நூற்றி எட்டு முறை, அதாவது மூன்று முறை மூன்று நூற்றி எட்டு முறை ஸ்ரீம் ஸ்ரீயை நமகா சொல்லணும். நைவேத்தியம் தினம்தோறும் வந்து நீங்கள் வந்து வைக்கணும். ரொம்ப பெருசாக வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு புஷ்பத்தை வச்சுட்டு வெல்லம் கூட நைவேத்தியத்துக்கு நாம் வைக்கலாம். நீங்கள் வந்து முதல் நாள் மகாலட்சுமி தாயாரையும் கோமதி சக்கரத்தையும் பிரதிஷ்டை பண்ணி இந்த பூஜை ஆரம்பம் செய்த நாளிலிருந்து அந்த மகாலட்சுமி தாயாரையும் கோமதி சக்கரத்தையும் அங்கிருந்து எடுக்கக்கூடாது. நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது சாரி நாற்பத்தி ஐந்து நாட்கள் அங்கேயே இருக்கணும். இப்படி நாற்பத்தி ஐந்தாவது நாள் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்பது வயது அல்லது அதற்கு கீழே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் ஒரே ஒரு குழந்தையை வந்து வீட்டிற்கு அழைத்து சட்ரசோபேத போஜனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா வகையான பலகாரங்களையும் செய்து சாம்பார், ரசம், மோர் குழம்பு, பொரியல், வடை, பாயாசம் எல்லாம் செய்து அந்த குழந்தைக்கு வச்சு அந்த குழந்தையே மகாலட்சுமியாக பாவித்து அந்த குழந்தைக்கு சாப்பாடு வச்சு அந்த குழந்தைக்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும். அவங்க தான் மகாலட்சுமி அப்படின்னு பாவனை செய்து வாங்கிக்கணும். இதன் மூலமாக கண்டிப்பாக லக்ஷ்மி தாயாரினுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதற்கு பிறகு அந்த பதினோரு கோமதி சக்கரம், அந்த துணி, மகாலட்சுமி படத்தை எல்லாம் எடுத்துடலாம். மகாலட்சுமி தாயாரினுடைய படம் உங்கள் வீட்டில் எங்கே வைப்பீங்களோ அங்கேயே வச்சுடுங்க. இந்த பதினோரு கோமதி சக்கரத்தையும் ஒரு தட்டில் வச்சு அம்பாள் கிட்டேயே வச்சுடுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.